நம்ம இலக்கியாவும் கௌதமும் இருந்துட்டு இப்போ வெறும் கையை வீசிட்டு நேரா போறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ அந்த ஆரத்தி தட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா கரைச்சி வச்சு கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும் இலக்கியாவும் கூட்டிகிட்டு வந்துருவாங்க, இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்படி வர்றதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கௌதம் கிட்டையும் இலக்கியா கிட்டையும் என்னப்பா கார்த்திக் எங்க, கார்த்திகை கூட்டிட்டு வரலையா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு கையில வச்சிருந்த ஆரத்தி தட்டை கீழே போட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு அங்க நடந்ததை ஒவ்வொன்றுமே சொல்லும்போது, அதாவது கௌதம் வந்து கார்த்திகை கையை பிடிச்சி இழுத்துட்டு வரதான் பார்த்தாரு. ஆனா எஸ்எஸ்கேவும் அஞ்சலி வந்துட்டு அங்கேருந்து விடுற மாதிரி இல்லை. அதே மாதிரி அங்க நீ என்ன ஜானகியோட வயிற்றுல பிறந்த ஜானகியோட ஒரே புள்ள கார்த்திக் மட்டும்தான், அந்த சொத்தை மொ எல்லாத்தையுமே அவங்க கிட்ட இருந்து நான் கார்த்திக்கை பிடுங்கி தரதான் போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சவால் விட்டது கூட ஓகே. ஆனா கௌதமை பார்த்து உன்னை பெத்தவ வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நீ எவ வயித்துல பெத்தையோ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே நம்ம ஜானகிக்கு பயங்கர கோபம் வர ஆரம்பிச்சிடுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.